ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இச்சம்பவம் நடந்து ஒரு சில வாரங்கள் ஆகிவிட்டன. அதாவது 2025ஆம் ஆண்டு நிறைவு பெற கட்டத்தில் நிற்கின்றோம். இந்த சம்பவம் 21/12/2025ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா மகளிர் கல்லூரியில் நடந்த விடயமாகும். இதை நீங்கள் பல யூடியூப்புகளிலும் பல செய்தி ஊடகங்களிலும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இருந்தாலும் சில ஆய்வுக்குட்படுத்திய பின்னரே அதை பற்றி நான் பேச வேண்டும் என்பதற்காக சிறிது காலம் எடுத்திருந்தேன். அந்த பாடசாலையில் அந்த விஷயத்தை முதல் சுருக்கமாக சொல்லுகிறேன். அந்த பாடசாலையில் 2-3 வருடங்களுக்கு சேர்த்து கலர்ஸ் நைட் நடத்தப்பட்டிருக்கின்றது. கலர்ஸ் நைட் என்றால் உங்களுக்கு தெரியும், சிறந்த துறைகளில், அது படிப்பிலேயோ விளையாட்டிலேயோ ஒவ்வொரு துறைகளிலும் மிகச்சிறந்த ஆளுமைகளை தெரிவு செய்து அதற்குரிய அங்கீகரிப்புகள் வழங்கப்படுவது வழமை. அவ்வாறு 2-3 வருடங்களை சேர்த்து அந்த பாடசாலையில் ஒரு கலர்ஸ் நைட் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதில் ஒரு மாணவியின் பேர் சனித்மா என்ற மாணவி சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளிலும் பலதில் பங்கு பெற்றிருக்கின்றார். அதைவிட 2023ஆம் ஆண்டு பாடசாலை விளையாட்டுத் துறையில் தலைவியாகவும் அவர் செயற்பட்டிருக்கின்றார். இவ்வாறு விளையாட்டுத் துறையில் பல உச்சங்களை தொட்டிருக்கின்றார். ஆகவே கலர்ஸ் நைட்டில் அவருக்கே அந்த உச்ச அங்கீகாரம் வழங்குவதாக இருந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் அன்று காலை நடைபெற்ற ரிஹர்சல், எல்லா பாடசாலைகளும் ஒரு நிகழ்ச்சி நடைபெறும் முதல் ரிஹர்சல் நடைபெறுவது வழமை. அதற்கு அந்த மாணவி தன்னால் பங்கு பெற்ற முடியவில்லை என்று ஒரு பரீட்சை இருந்ததனால், அது பாடசாலையிலோ அல்லது தனியார் கல்வி நிறுவனங்களோ எனக்கு தெரியவில்லை, பங்கு பெற்ற முடியவில்லை, முடியாது என்று தான் முறைப்படி பாடசாலைக்கு அறிவித்திருந்ததாகவும், கலர்ஸ் நைட்டுக்கு தான் பங்கு பெற்ற வரும்போது அந்த பரிசளிப்பு தனக்குரிய அந்த தகுதியான அதுக்குரிய கோல்டு மெடலோ ஏதோ ஒன்று தனக்கு வழங்கப்படாமல் பிறிதொரு மாணவிக்கு வழங்கப்படுவதற்காக ஷெடியூல் பண்ணப்பட்டிருப்பதாகவும் தான் அறிந்து கொண்டார். பின்னர் இந்த பிள்ளைக்கும் வேறு ஒரு அதுக்கு அடுத்த படிநிலையில் உள்ள ஒன்று வழங்க இருந்திருக்கிறார்கள். அதை பெறுவதற்காக மேடைக்கு வந்த அந்த பெண், அழைக்கப்பட்ட போது மேடைக்கு வந்த அந்த பெண் மாணவி ஒலிவாங்கிக்கு சென்று மிக தைரியமாக மிக ஆணித்தரமாக தன்னுடைய பிரச்சனைகளை அதில் முன்வைத்திருந்தார். பின்னுக்கு பிரதம விருந்தினர்கள், அதிபர்கள் எல்லாம் மேடையில் நிற்கின்றார்கள். முன்னுக்கு மாணவர்கள், பழைய மாணவர்கள், பேரண்ட்ஸ், பத்திரிகையாளர்கள், யூடியூப் சேனலை நடத்துகிறவர்கள் அனைவரும் வந்திருந்த போதும் துணிந்து தனக்கு நடந்த அநியாயத்தை அவர் முன்வைத்திருந்தார். ஆகவே அவருடைய அந்த முதல் சிறிய அந்த வெளிப்படுத்தலை இப்பொழுது நான் இடுகின்றேன். சிறிதாக அதை முதல் நீங்கள் கேளுங்கள்.
Chanitma Sinali.
Good evening, everyone. Dear Chief Guests, Madam Principal, my dear teachers, and all the parents present here. හැමෝගේම අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකේ පහසුව සඳහා මම සිංහලෙන් කතා කරන්නම්. මම චනිත්මා සිනලි, සිරිමාවෝ බණ්ඩාරනායක විද්‍යාලයේ 2023 වර්ෂයේ ක්‍රීඩා නායිකාව. සිරිමාවෝ බණ්ඩාරනායක විද්‍යාලය කියන්නේ මට පුදබිමක් වගේ. මම අභිමානවත් සිරිමාවියක් විදිහට අද මෙතන නැගිටලා අසාධාරණයට විරුද්ධව කතා කරන්න මට හයිය දුන්නේ මගේ පාසල. මං ඒක බය නැතුව කියනවා. ඉතින් මම 2011 වසරේ සිට එක වසරේ සිට සිරිමාවෝ බණ්ඩාරනායක විද්‍යාලය වෙනුවෙන් මගේ පාසල වෙනුවෙන් බොහෝම කැප වෙලා මගේ පාසලට ජයග්‍රහණය ගෙන දෙන්න සෑහෙන කටයුතු කරලා තියෙනවා. ඒක මෙතන ඉන්න පේරන්ට්ස්ලා කෝචස්ලා ගොඩක් අය දන්නවා. ඉතින් අද උදේ වෙනකන් මට තිබ්බ අවෝඩ් එක අද උදේ රිහර්සල් එකට ආපු නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා තියෙනවා. ඩිසර්විං අවෝඩ් එකක්, වෙල් ඩිසර්විං. ඒක දෙන්න කලින් මගේ පර්ෆෝමන්ස් පුංචි චුට්ටක් මං කියලා ඉන්නම්. මම 2022 වර්ෂයේ Commonwealth Games Birmingham 22, ඒ කියන්නේ පොදු රාජ්‍ය මණ්ඩලීය ක්‍රීඩාවල මං හිතන්නේ මට වයස අවුරුදු 16 එතකොට පාසල් දරුවෙක් විදිහට මම විතරයි Commonwealth Games වලට සහභාගී වුණේ. ඒකෙදිත් ප්ලේට් මික්ස් ඩබල්ස් ඉවෙන්ට් එකේ මම ගෝල්ඩ් මෙඩලිස්ට් කෙනෙක්. ඒ වගේම 2023 වර්ෂයේ තිබ්බ Asian Games Hangzhou 22 ඒකෙදිත් මම විතරයි පාසල් දරුවෙක් විදිහට සහභාගී වුණේ. ඒකෙදිත් මම ප්‍රී ක්වාටර් ෆයිනලිස්ට් කෙනෙක්.
ලංකාව වෙනුවෙන් කලර්ස් පර්ෆෝමන්ස් අදාළ විදිහට ඒක ඔබම බලන්න කොහොමද සුවර්ණ එකේ තියෙන්නේ කියලා. මගේ පර්ෆෝමන්ස් 2023, 24 සහ 22 යන වර්ෂයන්ට තියෙනවා. ඒ වගේම 2016, 17 මැඩම් පොඩ්ඩක් ඉන්න, පොඩ්ඩක්.
சரி, இப்பொழுது அந்த சிறிய வெளிப்படத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதற்கு பின் பாருங்கள், அதிபர் வந்து அந்த ஒலிவாங்கியை நிறுத்துகின்றார். இருந்தாலும் அந்த மாணவி துணிந்து மேடைக்கு முன் வந்து ஒலிவாங்கி இல்லாமல் பலத்த சத்தத்துடன் தான் சொல்ல வந்த மிகுதி குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். அதற்கு மாணவர்களிடமிருந்து அமோக வரவேற்பும் கிடைக்கின்றது. இதிலிருந்து தெரிகின்றது ஓரளவிற்கேனும் அவர் சொல்வது உண்மை என்று. அந்த காட்சியையும் நீங்கள் இப்பொழுது பாருங்கள்.
ඒ වගේම 2016 17 2016 17 අදාළ වර්ෂ වලට
මම ඒක පොඩ්ඩක් නිවැරදි කරනවා. අද උදේ නොපැමිණීම නිසා නෙමෙයි ඒ අවෝඩ් එක ඒ විදිහට ගියේ. ඒක කලින් තීරණය වෙච්ච දෙයක්.
சரி, நீங்கள் ரெண்டு காட்சிகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே அந்த மாணவி சொல்கின்ற கருத்து தான் நான் முதலே சொல்லியிருந்தேன். தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வெகுமதியை அல்லது கௌரவத்தை சக இன்னொரு மாணவிக்கு கொடுத்தது தவறு என்று, மற்றவைக்கு கொடுத்தது தனக்கு பிரச்சனை இல்லை என்றும், தனக்கு தர வேண்டிய தனக்கு தராது ஒரு பழிவாங்கும் நிகழ்ச்சி என்று அவர் குறிப்பிடுகிறார். இதற்கு பின்னர் சில ஆர்டிகல்ஸை நான் வாசித்து பார்த்திருந்தேன். இந்த மாணவி தான் அந்த இதுகளில் எல்லாம் சிறப்பாக பங்கு பெற்றினான். ஒரு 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 மற்றவர்களை மதிக்காது ஒரு திமிராக நடப்பவர் என்று சில இதுகளில் எழுதப்பட்டிருந்தது. நான் நினைக்கவில்லை, மற்றவர்களை மதிக்காது நடப்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அவர் கொஞ்சம் போர் செய்கிறார்கள், கொஞ்சம் கேன்சமாகவும் அதற்குரிய வீறு நடைகளுடன் தெரிந்திருப்பார்கள். சரி, அப்படி இருந்தாலும் கூட அதற்கும் இந்த பரிசளிப்பில் அந்த மாணவிக்குரிய அந்த கௌரவத்தை அல்ல அந்த மெடலை கொடுக்காதற்கும் தொடர்பில்லையே.
இன்னொரு கருத்தையும் சில இடங்களில் பார்த்திருந்தேன். இவர் சர்வதேச போட்டிகளுக்கு பங்கு பெற்று செல்வதற்கு தெரிவு செய்யும் போது உண்மையில் இன்னொரு முஸ்லீம் மாணவியே அதுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவருடைய தகப்பன் இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த ஒரு பெரிய பதவியில் இருப்பதனால் சில ஓட்டு மாட்டுக்கள் செய்து இவவை அனுப்பியதாகவும் சிலர் எழுதியிருந்தார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை. இந்த சம்பவத்தில் இந்த பிள்ளைக்குத்தானே இது கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதை கொடுக்காமல் இப்படி பழி வாங்கியது முற்றுமுழுதாக அந்த பாடசாலை நிர்வாகத்தினுடைய முட்டாள்தனமும் ஒரு கீழ்த்தரமான வேலையும் தான். ஆனால் அதிபர் பின் வெளியிட்டிருந்த அறிக்கையின்படி ஒரு சடையல் பதிலை கொடுத்திருந்தார். கணக்கு விஷயங்கள் நான் இதில் பார்க்கிறேன். நாங்கள் அந்த கணக்க விஷயங்கள்ல என்னத்தை சொல்ல போறார்களோ தெரியவில்லை. இவன் டிசிப்ளின் இல்லை, அது ரெண்டு தேவையில்லாத காரணங்களை சிலவரை சொல்லக்கூடும் விசாரணையின் போது. மற்றது இவ பழைய மாணவி என்றும் எது பிரச்சனை இல்லையே. 2-3 வருஷத்தை சேர்த்து கொடுக்கும் போது அதில் இந்த மாணவி வருவார்கள். இப்போ அவ பாடசாலையை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் 2-3 வருஷத்தை சேர்த்து நீங்க கொடுக்கும் போது அந்த மாணவிக்கு அதை கொடுக்க தர வேண்டும். ஆகவே இந்த அதிபர் அந்த பாடசாலை நிர்வாகம் வேண்டுமென்றே இதை செய்ததாகவே பலரும் தெரிவிக்கின்றார்கள். என்னுடைய பார்வையிலும் அதுதான் படுகின்றது. ஒரு பழி வாங்கும் நிகழ்ச்சி போல் காணப்படுகின்றது. அதான் நான் நிற்கின்றேன். இந்த பிள்ளை இந்த பாடசாலைகள் சில பிள்ளைகள் அதிபர்களுக்கும் அவர்களுக்கும் இந்த வாழி வைப்பதுன்னு சொல்வார்கள். எங்கே கண்டாலும் குட் மார்னிங் குறிஞ்சு குட் மார்னிங். சில டீச்சர்ஸும் அப்படி குட் மார்னிங் மேடம் அப்படி செய்து கொண்டு திரிகிற மாணவிகளை செய்கிறார்கள். இந்த பிள்ளை அப்படி செய்யாமல் இருந்திருக்க கூடும். அதனாலும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலாம், இப்படியான பழிவாங்கல் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைக்கு நாங்கள் அதற்குரிய கௌரவத்தை நாங்களாவது கொடுக்க வேண்டும். ஏன்னா துணிந்து ஒரு சிறிய பிள்ளை, டீனேஜ் வயசு உள்ள பிள்ளை உண்டு, துணிந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 500-600 பேர் இருக்கிற மேடை அதே பாடசாலையில் துணிந்து தன்னுடைய பிரச்சனையை, தான் பழி வாங்கப்பட்டிருக்கின்றேன் என்ற பிரச்சனையை வெளிப்படையாக தெரிவித்ததற்கு எமது பாராட்டுக்கள். இவ்வாறு தங்களுக்கு அநியாயம் நடத்தும் என்றால் மற்றவர்கள் கேட்பார்கள் அல்லது முறைப்படி கேட்கப்பட வேண்டும். சிலதில் பார்த்தேன் முறைப்படி செய்திருக்கலாம் தானே. தன்னுடைய கிளாஸ் டீச்சருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி, ஸ்போர்ட்ஸ் கமிட்டி கம்ப்ளைண்ட் பண்ணி, அதற்கூடாக வைஸ் பிரின்சிபலுக்கு போய், அதற்கூடாக பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் செய்திருக்கலாம் தானே. இதெல்லாம் முறைப்படி இப்படி சொல்வார். இதெல்லாம் என்னத்துக்கான வேலை என்றால் அந்த பிள்ளைக்கு அது அந்த பரிசளிப்பு விழா நடந்த அப்புறம் திருப்பி கொடுக்க மாட்டார். அது மிக கட்டாய நிச்சயம்.
இப்பவும் கொடுக்க மாட்டார்களா? இன்னும் அந்த பிள்ளை வேறு வகையில் பழிவாங்கப்படலாம். ஆனால் வெளி உலகத்துக்கு அதை கொண்டு வந்திருக்கு. அப்போ படிமுறையில் போகிறது என்பது என்ன பொறுத்தவரை இழுத்தடிக்கும் நிகழ்ச்சி. அங்கே ஒரு கமிட்டி போடுவார்கள், அது ஒரு 10 நாள் கடத்துவார்கள். அப்புறம் அடுத்த கமிட்டி சொல்லும் அது சரி, அது கொடுக்காவிட்டு தான் சரி என்றும், அப்புறம் மேல்முறையீடு செய்யணும், டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும். இதெல்லாம் அந்த பிள்ளையால் நடைமுறை சாத்தியமற்றது. அவை அந்த பிள்ளை தன் மனதுக்கு ஏற்றவரையில் வெளிப்படையாக மேடையில் ஏறி அதை வெளிப்படுத்தியிருக்கு. இது அந்த ஸ்கூலுக்கு மரியாதை இல்லை, இது ஸ்கூலினுடைய கௌரவத்தை இழுக்கு செய்து விட்டது என்றெல்லாம் சில பேர் சொல்கிறார். என்னை பொறுத்தவரையும் அந்த பிள்ளை செய்தது சரி. அந்த பிள்ளையை முன்னுதாரணமாக கொண்டு இனி இலங்கையில் இருக்கிற சகல பாடசாலை மாணவ மாணவிகள் தங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குமாக இருந்தால் அதை வெளிப்படையாக துணிந்து இவ்வாறான இடங்களில் வெளிப்படுத்துவது கட்டாயமானது. இது மாணவர்களை மேல் அதிகாரிகள், ஆசிரியர்கள், அதிபர்கள் குட்டி குட்டி தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக இவ்வாறான விளையாட்டு செய்வது வழமை. வடக்கிலும் இதுகள் நடக்கின்றது, எல்லா இலங்கை பூராவே நடக்கும். எனக்கு தெரிந்தும் வடக்கில் வேறு ஒரு சம்பவம், கன சம்பவங்கள் இருக்கின்றது. ஒரு குறித்த பாடசாலையில் அந்த கேட் பிரிவேட் ஒரு பெண்கள் பாடசாலை தான், அது மகளிர் கல்லூரி என்று தான் சொல்லப்படும். இவர் கொஞ்ச காலத்துக்கு முன்ன அந்த கல்லூரியின் அதிபரனுடைய மகளும் அதே ஸ்கூலில் தான் படித்திருக்கின்றார். அவரை ஹெட் பிரிவேட்டா கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஹெட் பிரிவேட்டா தெரிவு செய்வதற்கு இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறி அவர் தெரிவு செய்யப்பட்டு அவர் இப்போ பிரின்சிபல் ரிட்டையர் பண்ணி போயிட்டார். தாயும் மகளும் போயிட்டு வேறு எங்கேயோ வேலை செய்கிறார். நீண்ட காலத்துக்கு மேல் நடந்தது. அப்ப அந்த நேரத்தில் அங்கே இருந்த ரூல்ஸ் என்னென்றால், தரம் ஒன்றிலிருந்து கல்வி கற்ற ஒரு மாணவியே மாணவி தலைவியாக வர முடியும் என்றுதான் அவருடைய ரூல்ஸ். ஆனால் இந்த அதிபருடைய மகள் அந்த பாடசாலைக்கு அதிபர் எப்ப வந்தார் அன்றிலிருந்து தான் கற்க வந்திருக்கிறார். நான் நினைக்கின்றேன் ஒரு ரெண்டாம் மூன்றாம் வேலை அதோ அஞ்சாம் வகுப்பு இதாக இருக்கலாம். ஆனால் ரூல்ஸ் என்ன, முதலாம் தரத்திலிருந்து அங்கே கல்வி கற்க வேண்டும். ஆனால் அதை மாற்றி அதிபரின் மகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த ரூல்ஸ் மாற்றப்பட்டு கொடுக்கப்படும். இதனால் இன்னொரு மாணவியினுடைய அந்த இடம் பறிக்கப்பட்டு தானே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை அந்த பாதிக்கப்படக்கூடிய மாணவி அதை எதிர்குரல் எழுப்பவில்லை, பேரண்ட்ஸும் எழுப்பவில்லை. அது தவறு. அப்பவே அதை எழுப்பி இருக்க வேண்டும். அப்பொழுது நான் கேள்விப்பட்டதின்படி அவ இந்த விடயத்தை அங்கு கல்வி கற்பிக்கும் ஒரு ஆசிரியர் முதலே ஆபீஸில் வேலை செய்யும் சில ஒன்று ரெண்டு ஊழியர்களுடன் டிஸ்கஸ் பண்ணி இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். எப்படி பாருங்கள், இன்றைக்கு இது வேற பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய இந்த கெட்களை இன்று பிரின்சிபல் மகளுக்கு தான் கொடுப்பார்கள் என்று.
அப்போ அன்று காலை சைன் பண்ண வரும் போதே ஆஃபீஸில் அவர்கள் சொன்னார்களாம், பெட் பண்ணுவோம் சார், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பெட் பண்ணுவோம் சார், கடைசி வரை எங்களோட பிரின்சிபல் அப்படி செய்ய மாட்டா, முறைப்படி முதலாம் பிள்ளைந்து கற்ற பிள்ளைக்குத்தான் வழங்கப்படும், தன்னுடைய மகளுக்கு கொடுக்க மாட்டார் என்று சொன்னார்கள். நான் பெட் பண்ணுவோம், 5000 ரூபாய்க்கு பெட் பண்ணுவோம் என்று ஆசிரியர் சொன்னாராம். பெட் பண்ணுவோம், இது முடிய விட்டு நான் உங்களுடன் கதைக்கின்றேன். அங்கு பார்த்தால் அதிபரின் மகள் தான் தெரிவு செய்யப்பட்டது. ஆகவே ஆபீஸில் இருக்கிறார்கள் கூட அப்படி அதிபர் செய்ய மாட்டார் என்று யோசித்திருந்தார்கள். என்றாலும் பின்னர் அவர்களும் வாயை பொத்தி கொண்டு பேசாமல் இருந்து விட்டார்கள். அந்த ஆசிரியர் சில எதிர்ப்பு குரல்களை எழுப்பி இருந்தாலும் அது அங்கே ஈடுபடவில்லை. எல்லா டீச்சர்ஸும் சேர்ந்து பிரின்சிபலுக்கு வாடி வைப்பதற்காக அது சரி என்று அதை தெரிவு செய்தால் எல்லாம் முடிஞ்சது அலுவல் என்று பாட்டியல் வச்சு கொண்டு தெரிஞ்சால் செய்கிறார். ஆகவே இங்கே நான் என்ன சொல்ல வருகின்றேன், இதனால் இன்னொரு மாணவி தானே பாதிக்கப்பட்டிருப்பார். அதே நேரத்தில் அந்த பிரின்சிபலுடைய மகளுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று உப அதிபராக இருந்தவர் முன் நின்றார். ஏன்னா அதுக்கு பின்னாலும் ஒரு கதை உண்டு. இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் ஏன் அவர் முன்முறமாக இருந்தார் என்பதை நான் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் கூறுகின்றேன். சரி, என்ன இருந்தாலும் இது இலங்கை பூராவுமே இப்படியான மாணவ மாணவிகளுக்கு அநியாயம் நடக்கின்றது. ஆனால் எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும், எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் யாருமே மாணவர்கள் பயத்தில் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை, ஏன்னா பழிவாங்கப்படுவார்கள் என்று. இந்த பிள்ளை கூட இப்பொழுது எந்த தூரத்துக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறது தெரியலையே, நடக்கலாம், நடந்திருக்கலாம். இப்பொழுது அந்த பிள்ளை சில வழியிலே என்றாவது செய்தல் யோசிக்கவும் கூடும். ஆனால் அப்படி அந்த பிள்ளை இதை பார்க்குமாக இருந்தால், சிங்கள பிள்ளை தான் என்றாலும் அப்படி மனம் சோரக்கூடாது. நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்கிறீர்கள். அவை இதை பார்த்து ஏனைய பாடசாலை மாணவ மாணவிகளும் உங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குமாக இருந்தால் நீங்கள் அதை வெளிப்படையாக சுட்டி காட்டுங்கள். நான் முதல் குறிப்பிட்ட பாடசாலையிலே எனக்கு தெரிந்து 2 ஆசிரியர்கள் 2 பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்கள் 2 பேருக்குமே நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சும்மா கண்துடைப்பு விசாரணை என்று தொடங்கினார்கள். அதுவும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஆசிரியரின் அழுத்தத்துக்கு அமைய தொடங்கினார்கள். ஆனால் அதை மறைத்து விட்டார்கள். இருந்தாலும் பிறகு அது ஒரு பிரச்சனை ஒன்று எங்கேயோ நீதிமன்றத்துக்கு எல்லாம் சென்று பின்னர் அந்த ஆசிரியர் குற்றவாளி என்று அது வேறு விஷயம். அது போலீசும் நீதிமன்றம் அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளையை மேற்கொண்டு நடவடிக்கை பாடசாலைக்கு வெளியே. ஆனால் பாடசாலையாக ஒன்றும் செய்யவில்லை. ஆகவே இலங்கையில் இந்த அதிபர்களும் அதனுடன் சேர்ந்த இந்த குழுக்களும் அநேகமாக தங்களுடைய படிக்கின்ற பிள்ளைகளுக்கு தங்களுக்கு பந்தம் வைக்கிறார்கள், தங்களுக்கு வாளி வைக்கிறார்கள், தங்களுக்கு சலூட் அடிக்கிறார்களுக்கு தான் இந்த பதவிகளையும் பட்டங்களையும் இதுகளையும் கொடுக்கிறார்கள்.
ஆனால் அப்படி விட்டு விடாதீர்கள், துணிந்திறங்குங்கள் மாணவ மாணவிகள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் என்றால் நீங்கள் எதிர்த்து நில்லுங்க. ஆனாலும் உங்களோட பாடசாலையில் அதற்கு பின் நீங்கள் ஒதுக்கி வைக்கப்படுவீர்கள், ப்ராப்ளம் மேக்கர்ஸ் என்ற பேர் வாங்குவீர்கள். ஒன்றுக்கு உங்களை எடுக்க மாட்டேன், பரவாயில்லை, உங்களுக்கு தைரியம் இருக்குதானே, நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். இவ்வாறான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை வெளிப்படுத்துங்கள். ஆகவே மீண்டும் ஒரு கலையிடத்தில் நான் உங்களை சந்திப்பேன்.